இமானுவேல் சேகர முத்துராமலிங்க தேவரையாவை போட்டாரு, நாங்க எஃப்ஐஆர் போடல.
முழு மலையும் எங்கள் முருகனுக்கே சொந்தம்.
எழுபது வருஷத்துக்கு முன்னால சலுகை சொல்லி ஆசை காட்டி எங்களை தீண்டாத சாதி ஆக்கி விட்டீங்களாமா? இதே உங்க திராவிட மாடலா?
சர்ச்சு யார்கிட்ட இருக்கு? கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கு, நியாயம்தான். மாஸ்கெல்லாம் யார்கிட்ட இருக்கு? முஸ்லீம்கிட்ட இருக்கு, நியாயம்தான். ஆனா நம்ம கோவில்கள் யார்கிட்ட இருக்கு?
கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்து சமூக நீதின்ற பேர்ல எங்க பிள்ளையில எங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டு போறான். அன்னைக்கு ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போய் உடுமலைப்பேட்டையில கல்யாணம் பண்ணி வச்சீங்களே, ஒருத்தன் செத்து போனா அவளுக்கு ஓராயிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
பத்து நாள் அவளை பார்த்தோமா, பதினொன்னாவது நாள் நம்ம சரக்கு என்னன்னு காட்டியிருந்தா.
ஆமா, இவர் பேச்சு போட்டி நடத்துறாரு. நாங்க இவர்கிட்ட பேசி ஜெயிச்சு பெரியார் வாங்கினா யுனெஸ்கோ விருது வாங்க போறோம். போவியா?
டேய், அக்காவே நிக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க, போய் சேர் எடுத்துட்டு வாடா.
எப்பா, இங்க பிளாஸ்டிக் சேரே இல்லப்பா.
கந்தன் மலையை காப்பாத்த வந்த எத்தனை இந்துக்களை கொண்டு இருக்கோம் தெரியுமா? இந்த லிஸ்ட்ல அடுத்து நீதான்.
தொன்று தொட்டு இந்துக்கள் கோவிலுக்காக செத்துக்கிட்டு தாண்டா இருக்காங்க. ஆனா உன்ன மாதிரி நாஸ்திங்க இனிமே உயிரோட இருக்க கூடாது. ஆகுடா. எங்களுக்கு மண்ணும் பொண்ணும் எவ்வளவு முக்கியமோ அது போல மலையும் முக்கியம்.